Energy time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க லைவ் டெமோ மூலியமாகவும். அதே மாதிரி உங்களுக்கு மிக சிறப்பாக அந்த வர்ம புள்ளிகளை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுடைய வர்மா மாஸ்டர். ஒவ்வொரு எபிசோட்லேயும் நம்ம பார்த்தது எல்லாமே நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனைக்குமே தீர்வுகள் நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த எமர்ஜென்சில என்ன பண்ணணும்னு வந்து தெரியாது. ஸோ ஒரு படபடப்பு, ஒரு பயம் அப்படிதான் இருக்கும். அந்த நேரத்துல யாருமே எதுவுமே பண்ணலைன்னா அந்த உயிர் நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் death கண்டிஷன்லையும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வர்மா மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாஸ்டர், எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய சாவு எப்போ வரும்ன்றது தெரியாது, நமக்கு பிரச்சனைகள் எப்போ வரும்ன்றது தெரியாது. காலையில நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அன்றைக்கு இருக்க மாட்டாங்க. அல்லது நல்லாவே வீட்டில் பேசிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்புவாங்க, திடீர்னு ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நம்மளுடைய ஆரம்பத்துல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல கூட நீங்க வந்து ஷேர் பண்ணீங்க. பட் ரொம்ப emergency emergency situation plus death கண்டிஷன்ல அவங்க நியர்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம வர்ம புள்ளிகள் மூலயமா அவங்கள குணப்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக வர்ம புள்ளியில் வந்து சில ரகசியமான வர்ம புள்ளி நான் ஏற்கனவே ஃபஸ்ட் எபிசோடில் சொன்னது தான். நான் அதோட பேர் வந்து திறவுகோல்.
ம்
திறவுகோல் மொத்தம் பதிமூணு இருக்குது. அதில் வந்து ஒரு திறவுகோல் வந்து மெர்சி கில்லிங். இப்போ வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லாம் தீ குளிச்சுட்டாங்க, அந்த உயிர் போனால் பரவாயில்ல, ரொம்ப தடுமாறுது அப்படிங்கும்போது மெர்சி கில்லிங்னு ஒன்று இருக்குது.
ஓகே,
ஆனால் வந்து நம்ம அது பண்ண முடியாது. நம்மளுடைய ரூல்ஸ் பிரகாரம் மெர்சி கில்லிங் நம்மளுடைய கவர்மெண்ட்டில் அலோடு கிடையாது. அதை அவங்க அனுபவிச்சே தான் ஆகணும். இருக்குதுன்னு நான் சொல்லி கொடுப்பேன், சரிங்களா? பதிமூணு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், அஞ்சு திறவுகோல் தான் நான் சொல்லிக் கொடுப்பேன் நான் என்னுடைய கிளாஸில். அந்த அஞ்சு திறவுகோலை ஏதோ ஒன்று பண்ணால் கூட உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி ரிலீஃப் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது வந்து காதில் சொல்லக்கூடிய ரகசியம்ன்றதுனால சில விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து கிளாஸில் மட்டுமே சொல்லிக் கொடுப்போம். ஃபஸ்ட்டு இதோட ரகசியம் என்ன அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நூறு வீடியோக்கு மேலே போயிடுச்சு, நூறு நூற்றி இருபது வீடியோக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் எல்லா வர்ம புள்ளியுமே ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன், விட்டு விட்டாக கவர் பண்ணிட்டேன். எல்லா வர்ம புள்ளியும் கவர் பண்ணி இவர் என்னடா கிளாஸில் எடுக்க போகிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம் நீங்கள், சரிங்களா? என்கிட்ட வந்து பிரம்மாஸ்திரம்ன்ற ஒரு ஆயுதம் இருக்குது. அந்த பிரம்மாஸ்திரம் ஆயுதம் வந்து வெறும் ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் தான் அது. அதை செய்யாமல் நீங்கள் எந்த வர்மமும் செய்யும்போது நீங்கள் மாட்டிக்குவீங்க.
ஓ,
பார்த்தீங்கன்னா ஒரு உடம்பை நம்ம டச் பண்ணி வர்மம் கொடுக்கும்போது சில நெகட்டிவ்ஸ் அந்த உடம்புலேருந்து நம்ம உடம்புக்கு கன்வெர்ட் ஆகும். அது வந்து சயின்ஸாக சொல்லும்போது வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆன்மீகமாக சொல்லும்போது நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கான உதாரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது. எல்லாரும் ஒரு வீட்டில் பத்து பேர் இருந்தாலும் ஒரு நாலு பேர்த்துக்கு கொரோனா வந்தது, மீதி ஆறு பேர்த்துக்கு வரல. அவங்களுடைய ஆறா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு, வந்தவங்களுக்கு ஆறா ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ டாக்டர்ஸே பார்த்தீங்கன்னா அந்த இந்தியா பூரா ஒரு பத்தாயிரம் பேர் இறந்துருப்பாங்க, நர்ஸும் டாக்டர்ஸும். அவங்க நிறையா ஃபுல் கவர்டோட தான் ஒரு மருத்துவம் பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஆறாவில் வந்து சில ஓட்டைகள் இருந்ததுனால அந்த நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே போனதுனால தான் அவங்க இறந்துருக்காங்க. சரிங்களா? உலகத்தில் வந்து எழுநூறு கோடி பேர் இருக்காங்க. அதில் மிஞ்சி போனால் ஒரு பத்து கோடி பேருக்கு அந்த கொரோனா வந்துட்டு போயிருக்கலாம். அந்த பத்து கோடி பேருக்கு மட்டும்தான் ஆறா சரியில்லை, மீதி எல்லாத்துக்குமே ஆறா நல்லா தான் இருந்திருக்கு, எல்லாரும் நல்லா சிறப்பாக தான் இருந்திருக்காங்க. அந்த விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா அது இரநூறு பேர் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு தனித்தனியாக அது வந்து காதில் சொல்லக்கூடிய ரகசியங்கள் அது அது அதோட பேர் திறவுகோல்னு சொல்லுவோம்.
ரகசியம்.
அந்த திறவுகோல் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்கிட்ட இல்லைனாலும் வேறு குருமார்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கூட கற்றுக்கலாம்.
கிளாஸ் அட்டன் பண்ணணும்.
என்கிட்டயே வந்து கற்றுக்கணும் கிடையாது, நான் சிறப்பாக சொல்லி தருவேன். வேறு குருமார்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்தால் கூட நீங்கள் எங்கே வேணாலும் போய் கற்றுக்கலாம். நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறது எப்படின்னு கற்றுக்கலாம். சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. நல்ல குருமார்களாக நீங்கள் செலக்ட் பண்ணி அதை நீங்கள் கற்றுக்கும் போது இந்த டெட் கண்டிஷனில் இருக்கிறவங்கள ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து காப்பாற்றிடலாம்.
ம், காப்பாத்த முடியும்.
ஏன் நம்ம வந்து வீட்டுக்கு ஒருத்தர் நம்ம வந்து இதை கற்றுக்குறோன்னு சொல்லி நம்ம இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் வர்மக்கலை மறைக்கப்பட்டிருந்தது, யாராலையும் எதுவும் அழிக்க முடியாது, மறைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கி மீடியாக்கள் எல்லாம் ஜாஸ்தியானதுனால ஈஸியாக இதெல்லாம் வெளியில் வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ எல்லாமே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு என்னுடைய ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபீஸ் நான் வந்து டைரெக்டாக சொல்ல முடியாது, ஒரு ஒரு கட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறும் ஃபீஸு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு வேறு ஒரு மருத்துவத்துக்கு போய் ஒரு டெஸ்ட்டுக்கு லேபுக்கு கொடுக்குற டெஸ்ட்டுக்கான பணம் தான் இதுக்கு செலவாகும் கற்றுக்கிறதுக்கே. அந்த பணத்தை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே நான் உங்களுக்கு வந்து ஈஸியான முறையில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன், ஒரு டாக்டர் ஆக்கிடுவேன்.
ஓ! ம். கத்து குடுத்துருவீங்க.
ஏன் இவ்வளோ சிம்பிளாக ஒரு ரெண்டு நாள் கிளாஸ் தான் என்கிட்ட. நான் இயக்க முறை பூராமே நான் சொல்லி கொடுத்துருவேன் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் நான் வீடியோ புக்கெல்லாம் கொடுத்துருவேன் நான். அதை வச்சு நீங்கள் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் ஒரு ஒரு சிலபஸாக மொத்தம் ஏழு சிலபஸ் இருக்குது. இந்த மாதிரி ரகசியங்கள் ரெண்டு சிலபஸ் இருக்குது, தட்டு வர்மம் ஒரு சிலபஸ் இருக்குது, மசாஜ் வர்மம் ஒரு சிலபஸ் இருக்குது.
ஓ!
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் தாண்டி உங்களுக்கு எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா வேறு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுத்துருவேன் நான் உங்களுக்கு.
எல்லாமே நீங்க ஷேர் பண்ணுங்க.
அந்த மாதிரி கற்றுக்கும் போது நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு எமர்ஜென்சியாக ஏதாச்சும் ஒன்று நடந்தது அப்படின்னா, நல்லது நடந்தால் சந்தோஷம், எமர்ஜென்சியாக நடந்ததுன்னா அந்த ஸ்பாட்டில் நீங்கள் இதை செய்யும்போது அற்புதமாக வேலை செய்யும்.
ஓகே.
போனதுக்கு அப்புறம் எதுவும் வராது, இருக்கும்போது நம்ம காப்பாற்றிக்கலாம்.
எஸ். காப்பாத்திக்கிறது நம்ம கையில இருக்கு.
சரிங்களா? அதனால் வந்து குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கிட்டு நீங்கள் வேறவங்களுக்கு மருத்துவம் வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா பல லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சமாகும் உங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சரிங்களா? அது வந்து நீங்கள் கற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
ஓகே. ஸோ இப்போ நார்மலாகவே பேசிக்காகவே ஒரு விஷயம் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நம்ம வீட்டில் எல்லா நேரங்கள்லையும் யாருக்கு வேணாலும் வரலாம். இது வயதானவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது வந்து கிடையாது. குழந்தைகள், பெரியவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நாம நல்லபடியாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள காப்பாற்ற முடியும். ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த விஷயம் நம்முடைய மாஸ்டர் நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன விஷயம், நீங்கள் டெஸ்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்கள் மருத்துவராக மாற முடியும் அப்படிங்கிறது. அதுவுமே சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து வாங்குறோம். ஸோ நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம பணம் செலவு பண்ணுறது தவறு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேரும் இதுக்கான ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரை டைரெக்டாக கூட நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். உங்களை பார்க்கணுன்னா எப்போ வரலாம் மாஸ்டர்?
காலையில் ஒம்போதுலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் நான் என்னுடைய ஆஃபீஸ் டைமு. அந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணால் ஃபோனும் பண்ணலாம்.
ஓகே.
நான் இல்லைன்னா என்னுடைய மிஸ்ஸஸ் கூட எடுப்பாங்க.
ம். ஓகே.
நான் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தால் அவங்க எடுப்பாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் தான் நான் எடுப்பேன்.
ஓகே. இப்போ நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்கு?
ரெண்டு பேருமே கவுன்சிலிங். பொன்னம்மாப்பேட்டையில், Salem பொன்னம்மாப்பேட்டையில் இருக்குது.
ஓகே.
நான் வெளியில் வந்து மேக்ஸிமம் வரதில்லை, எனக்கு இங்கேயே வேலை சரியாக இருக்குது.
ம்.
யாராக இருந்தாலும் வந்து Salem வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ அவர் வந்து வெளியில வரக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாத காரணத்தினால Salem பொன்னம்மாப்பேட்டையில தான் நம்ம மாஸ்டரோட ஆஃபீஸ் இருக்கு. அங்க நீங்க வந்து பார்த்துக்கோங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும், நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வரதா இருந்தாலும் சரி, அல்லது கிளாஸ் கத்துக்கிறதா இருந்தாலும் சரி, ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா தியான முறைகளை நீங்க வந்து முத்ரா முறைகளை கத்துக்கிறதா இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலுமே நீங்க டைரக்டா வந்துருங்க. காலை ஒன்பதுல இருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும், சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு உங்களுக்கு வார வாரம் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் இருக்கு.
ஆன்லைன்.
ஆன்லைன் கிளாஸஸ் ஆஃப்லைன்ல வரும்போது உங்களுக்காக வந்து எடுக்கப்படும். ஸோ அதனால இந்த வாய்ப்பை நீங்க வந்து தவற விட்டுறாதீங்க. தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல என்ன கேள்விகள் கேட்கலாம், அதுக்கான பதில்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Energy Times Varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும்.
வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.